மறைந்த முன்னாள் முதலமைச்சர் காமராஜரின் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள 109வது வார்டில் மாமன்ற உறுப்பினர் திருமதி சுகன்யா தலைமையில் மாணவ மாணவிகளுக்கு கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி நடத்தப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மாமன்ற உறுப்பினர் சுகன்யா ரொக்கப்பணம், பரிசு பொருட்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார்.
சுவாமி விவேகானந்தர் கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறளிற்கு உதாரணமாக சுவாமி விவேகானந்தர் திகழ்கின்றார். கற்பதையும் கேட்பதையும் ஆராய்ந்து பார்த்து அறிவை செம்மைப்படுத்தி ஞானியாக திகழ்கின்றார். இப்பதிவில் சுவாமி விவேகானந்தரை பற்றி காணலாமா? பிறப்பு 1863ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி கொல்கத்தாவில் பிறந்தார். இவரது பெற்றோர் பெயர்.
ஆட்சி செய்த உத்தமருதான், நல்லாட்சி செய்த உத்தமருதான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராஜர் காமராஜர் தான், நல்ல காமராஜர் காமராஜர் தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரையும் வந்து நின்று ஆட்சி செய்த உத்தமரு தான், நல்ல ஆட்சி செய்த உத்தமரு தான். கருப்பு காந்தி பேரை கொண்டு கல்வி கண் திறந்த எங்க காமராஜர் காமராஜர் தான், நல்ல காமராஜர் காமராஜர் தான். கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமரு. கல்வி கூட மதிய உணவும் சீருடையும் கூட தந்து ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமது. படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம்தான் நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவர்தான். பெருந்தலைவர் நீர் வேண்டும் மீண்டும் மீண்டும் ஆளத்தான். ஆட்சியில புதுமை செய்து அனைவரின் மனது நின்று ஆட்சி செய்த உத்தமருதான்.
வணக்கங்கள். அவையாரை அடுத்து வணங்கி பேச போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. நமது பிறப்பு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று கூறிய இந்தியாவின் ஏவுகணை நாயகன், மக்களின் ஜனாதிபதி, இளைஞர்களின் உந்து சக்தி என அழைக்கப்படும் டாக்டர் APJ Abdul கலாமை பற்றி இங்கு நான் பேச வந்துள்ளேன். நாட்டின் தென்கோடியான ராமேஸ்வரத்தில் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் பிறந்தார். கொடுமையிலும் கொடுமை, இளமையில் வறுமை என்பார்கள். அந்த வறுமையிலும் தனது குடும்பத்திற்கு உதவ வீடு வீடாக சென்று செய்தித்தாளை விநியோகிப்பதில் தொடங்கும் இவரது காலை பொழுது. எனினும் படிப்பில் கவனமாக இருந்தார். தொடக்க பள்ளியில் அவரது ஆசிரியர் விதைத்த விதைதான் 1960ஆம் ஆண்டில் இந்திய தேசிய ராணுவ ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி கழகத்தின் விஞ்ஞானியாக Kalam உயர்வதற்கு காரணமாக இருந்தது. நாட்டின் பாதுகாப்பு ஆராய்ச்சியில் சிறிய ஹெலிகாப்டரை வடிவமைத்தார். அதன் பிறகு அவரது வாழ்வில் அனைத்து
காமராஜர் நடத்திய போராட்டங்கள்: ஒத்துழையாமை இயக்கம் போராட்டம், குடி போராட்டம், 1923ஆம் வருடம் கள்ளுக்கடை மறியல் போராட்டம், 1942ஆம் வருடம் வைக்கம் போராட்டம், அதே வருடம் 1942இல் வெள்ளையனே வெளியேறு போராட்டம் ஆகிய போராட்டங்களில் ஈடுபட்டார். 1952ஆம் ஆண்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார். 1956ஆம் ஆண்டு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
ஃபோர்த் ஸ்டாண்டர்டுக்கு ஜாமெண்ட்ரி இருக்குல்ல? வணக்கம் வணக்கம். ஃபர்ஸ்ட் நான் யாருக்கு நன்றி சொல்லணும்னா பெற்றோர்கள். ஏன்னா இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. நம்ம பையன் பேசணும், நம்ம பொண்ணு பேசணும்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி இங்க வந்திருக்கீங்க. ஸோ பெற்றோர்களாகிய உங்கள் அனைவருக்கும் 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சார்பாகவும் என்னோட மக்களின் சார்பாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு பசங்களுமே நல்லா பேசினாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃப்ரைடே தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சில பேரண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து மாதத்திற்கு ஒரு முறை இந்த மாதிரி ஸ்பீச் காம்படிஷன் வந்து நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா வந்து பசங்க வந்து ஸ்டேஜ் ஃபியர், மேடை பயம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அந்த ஒரு நோக்கத்திற்காகவும் நம்முடைய வர அந்த மாணவர்கள் சமூகம் வந்து ஒவ்வொரு தலைவர்களை பத்தியும் தெரிந்து கொள்ளணும். ஏன்னா இப்ப தமிழுக்கே டியூஷன் போற அளவு இப்ப நிலைமை இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லிட்டு ஒரு அடுத்த 10 வருஷத்துலாம் வந்து தெரியாது. விவேகானந்தர்னா யாரு, இப்ப போட்டோல பார்த்தா யாருமா அவரு அப்படின்னு கேட்கிற அளவு நம்ம வரக்கூடாது. நம்ம பசங்க வந்து எல்லா தலைவர்களை பத்தியும் தெரிந்து கொள்ளணுன்ற ஒரே நோக்கத்திற்காக தான் நாங்க மாதம் மாதம் இங்க வந்து பேச்சு போட்டி நடத்திட்டு இருக்கோம். பசங்களுடைய பேச்சு திறமையை வளர்ப்பதற்காகவும். சில பசங்க வந்து வாய் வந்து தொத்தி தொத்தி பேசுவாங்க தெரியுமா, அவங்களாமே கூட இங்க வந்து பேசுறாங்க. அந்த மாதிரி பேசும்போது அவங்களுக்கு பேச பேச அவங்களுக்கு வந்து நல்ல அந்த பேச்சு திறமை வந்து வளரும். அந்த மாதிரி இருக்க பசங்களையும் நான் வந்து ரொம்ப பாராட்டுறேன். சங்கராபுரம் ஸ்கூல்ல படிக்கிற அன்பழகன் அவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி தான். ஆனா அதெல்லாம் ஒரு பொருட்படுத்தாம வந்து இங்க மாசம் மாசம் வந்து பேசுவாங்க. சில பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப தூரத்துல இருந்து கூட வந்து இங்க பேசுறாங்க. மௌலிவாக்கத்துல இருந்து வந்திருக்காங்க. திருவள்ளூர் அந்த இடத்துல இருந்தும் வந்திருக்காங்க. ஏன்னா இப்ப 109ல தான் நாங்க ஸ்பீச் காம்படிஷன் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா வந்து அவங்க கேட்கும் போது நம்ம இல்லை இல்லை நீங்க வரக்கூடாது, 109ல இருக்க பகுதி மக்களோட பிள்ளைகள் மட்டும்தான் வந்து கலந்துக்கணும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அவங்க ஆர்வமா கேட்கறாங்க. அவங்க இடத்துல இருந்து நான் யோசிச்சு பார்த்து வாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிடுறேன். அது மட்டும் இல்லாம இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் தரோம். எல்லாருமே பேசியிருக்கீங்க. UKG, LKG, first, second, third. யாருக்கும் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கல, செகண்ட் கிடைக்கல, ப்ரைஸ் கிடைக்கலன்னா வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நீங்க மேடை ஏறி வந்து பேசுறதே பெரிய விஷயம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் வந்து அனௌன்ஸ் பண்றேன். First prize Aradhana, fourth standard. Aradhana, fourth standard. Aradhana, fourth standard. Second prize Riya, second standard. Riya, Riya எங்க இருக்கீங்க?